முன்னாடி மாதிரிலாம் உன்னால் இருக்க முடியாது. புதிய பொறுப்புகள் வரும். சில ஒப்பந்த வெற்றிகள் இருக்கும். குடும்பத்தில் பிள்ளைகளால் மகிழ்ச்சிகள் இருக்கும். பழைய சண்டைக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு உங்களுடைய வழக்குகள் சாதகமாக இருக்கும். சொத்து வாங்கும் பேச்சு நடக்கும். பித்ரு தோஷம் இருக்குது. பித்ரு தோஷத்துக்கு பரிகாரம் செஞ்சுக்கணும். பிள்ளை யோகம் ப்ளஸ் பண யோகம் ரெண்டுமே உண்டு. புத்திர சந்தான பாக்கியமும் உண்டு, பண யோகமும் உண்டு. நீல கலர் என்றைக்குமே உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். அதே போல் 8ஆம் நம்பர் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய சில விஷயங்கள். அதுலேயே இந்த செப்டம்பர் மாதத்தில் நான் இன்னும் ஒரு சில விஷயங்கள் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது தொழிலில் வளர்ச்சி அப்படின்னு சொல்லும்போது குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். பரவாயில்ல, இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய வேலைகள் நமக்கு ஒரு நிறைய நல்ல வளர்ச்சியை நமக்கு கொடுக்குறது அப்படின்னு சொல்லுவோம். திருமண பேச்சுக்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக முடியக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. பேசி இந்த குடும்பத்திலையும் பேசி அந்த குடும்பத்திலையும் பேசி, சரி ரைட், ரெண்டு பேருமே ஒத்து வந்து ஒரு கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும்.